ஸோ கண் என்பது எல்லோருக்கும் இப்படிதான் இருக்கு, எல்லோருக்கும் படுக்கையாக தான் இருக்கு. நெற்றிக்கண் மட்டும் எப்படி நிமிர்ந்திருக்கும்? நெற்றிக்கண் நிமிர்ந்திருக்கா மேல? இல்லை. ஆனால் கீழே
இருக்குங்க சார்.
அதிலிருந்து பிறக்கக்கூடியவன் தான் முருகன். சிவத்தினுடைய ஸ்வரூபத்தையே நம்ம மறந்துட்டோம். நடராஜருங்கிற ஒரு தத்துவத்தை இஸ்ரோ கூட கொண்டு போய் முன்னாடி வச்சிருக்கு. நம்ம என்ன பண்றோம்? எல்லா சிவாலயங்கள்லையும் லிங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை யாருக்கு கொடுக்கறது இல்ல? நடராஜருக்கு கொடுக்கறது இல்ல. நடராஜரை பார்த்தா உச்சி கொட்டிட்டு போயிடுறாங்க. அதே போல் லிங்கத்திற்கு பூசாரியோ ஐயரோ இருப்பாங்க பூஜை பண்றதுக்கு. நடராஜர் பூட்டியே கிடப்பாரு. ஏதோ வருஷத்துக்கு ஒருக்கா பாவம் பொழைச்சு போகட்டும்னு ஏதோ திறந்து விடுவாங்க. சோ நடராஜருடைய ஸ்வரூபத்தையே அழிச்சிட்டாங்க பாருங்க. நடராஜருடைய ஸ்வரூபத்தையே முழுக்க முழுக்க அழிச்சாச்சு. இன்னைக்கு சிவம்னாவே என்ன? லிங்கம் தான்.